கண்ணியத்துக்குரியவர்களே, இன்னும் எத்தனை ஆண்டுகள் வாழப்போகிறோம் இந்த பூமியில்? கொஞ்சம் உணர்ந்து பாருங்கள். இது வெறும் வார்த்தை நடை அல்ல, உணர்ச்சிகளோடு இதை கேளுங்கள். எத்தனை ஆண்டுகள் வாழப்போகிறோம்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சமூகத்துடைய வயது என்று எதை சொன்னார்கள்? எதை சொன்னார்கள்? அறுபதிலிருந்து எழுபது. இன்னும் எனக்கு முப்பத்தி ஐந்து ஆண்டுகள் மீதி இருக்கலாம். இங்கே வந்திருக்கக்கூடிய பலருக்கு இன்னும் பத்து ஆண்டுகளோ பதினைந்து ஆண்டுகளோ இருபது ஆண்டுகளோ இருபத்தி ஐந்து ஆண்டுகளோ அவ்வளவுதான். கணக்கு முடிக்கப்பட்டு விட்டது. அல்லாஹ் நாடி அல்லாஹ் அருள் செய்து அதற்கு மேல் வாழ்பவர்கள் மிச்ச சொற்பம். அதுவும் இந்த காலத்தில் இருக்கக்கூடிய நோய்கள், இந்த காலத்தில் ஏற்பட ஏற்படுகின்ற திடீர் மரணங்கள். மருத்துவ கணிப்பு சொல்கிறது, அல்லாஹ் அறிந்தவன், மூன்று பேரில் பூமியில் பிறக்கக்கூடிய மூன்று பேரில் ஒருவர் கேன்சரோடு தான் மரணிப்பார். அப்படி நோய்களுடைய எண்ணிக்கை அதிகமாகிக் கொண்டிருக்கிறது. மருத்துவமனைகள் மருத்துவமனைகளாக மக்கள் எல்லோரும் படையெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள் தங்களுடைய நோய்களை மரணத்திலிருந்து பாதுகாப்பதற்காக. இன்னும் எண்ணிக்கை குறிப்பிடப்பட்ட நாளை எண்ணிக்கொண்டிருக்கக்கூடிய நாம் எந்த நினைவில் வாழ்கிறோம்? மூன்று கேள்விகளோடு இந்த உரையில் நான் தொடர்கிறேன். முதல் கேள்வி, இப்போது மரணித்தால் நான் சொர்க்கம் செல்வேன் என்று யாராவது சொல்ல முடியுமா? என்னிடத்திலே அமல் இருக்கிறது, நான் நல்ல அமல்களை செய்திருக்கிறேன், இப்ப மரணிச்சா எனக்கு சொர்க்கம் சொல்ல முடியுமா? யாராவது சொல்ல முடியுமா? ஆனால் எம்மை அறியாமலேயே அந்த எண்ணம் எமக்குள் இருக்கிறது. படித்தானே, நான் மரணமாக போகிறேன் என்று தெரிந்தால் சொர்க்கம் கிடைக்குமா என்று ஏங்குவானவன் என் அமலோடு. ஆனால் எந்த பயமும் எந்த நினைவும் இல்லாமல் எம்முடைய நாள் சென்று கொண்டிருக்கிறது என்றால், இன்னைக்கு மௌத்தானா ஜன்னத்துல் ஃபிர்தௌஸுடைய வாசல்ல இருப்பேன்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா ஃபஜ்ர் கூட தொழுது இருக்க மாட்டோம் ஜமாத்தோட. அல்லாஹ் பாதுகாப்பானாக. எத்துணை பேர் சொல்ல முடியும்? அப்படி எண்ணினால் நீங்கள் மரணத்தை கேளுங்கள். நீங்கள் அல்லாஹுவை சந்திக்க விரும்பினால் அல்லாஹ் உங்களை சந்திக்க விரும்புவான். மரணத்தை எதிர்பாருங்கள். அதற்கு மேல் என்ன இருக்க முடியும் துன்யாவில்? சொர்க்கம் எமக்கு கிடைக்கும் என்ற உறுதி கிடைத்து விட்டால், அந்த நம்பிக்கை உங்களிடையே வந்துவிட்டால், அல்லாஹ் எனக்கு சொர்க்கத்திலே நுழைவதற்கு வாய்ப்பளிப்பான், இந்த அமல்கள் என்னிடத்திலே இருக்கிறது, அதில் அல்லாஹ் அருள் செய்வான் என்ற நம்பிக்கை இருந்தால் கேளுங்கள். யாரும் கேட்க மாட்டோம். அவ்வளவு பாவங்கள் இருக்கிறது, அவ்வளவு குற்றங்கள் இருக்கிறது. இன்னும் தௌபா செய்யப்படக்கூடிய பாவங்கள் இன்னும் ஏராளம் எம்முடைய வாழ்க்கையில் இருக்கிறது. அல்லாஹ் பாதுகாப்பானாக. எம்மிடத்திலே எதுவும் இல்லை கண்ணியத்துக்குரியவர்களை, முதலில் அதை உணருங்கள். எம்மிடத்திலே எதுவும் கிடையாது. நாம் தொழுகிற தொழுகைகளோ, நாம் வைத்த நோன்புகளோ, நாம் வைக்கின்ற கொடுக்கின்ற சதக்காக்களோ, நாம் செய்கின்ற தாவா பணியோ, ரசூலுல்லாஹுடைய தாவா பணிக்கும் சஹாபாக்களுடைய அந்த அழைப்பு பணிக்கும் அவர்களுடைய உழைப்புக்கும் சமமா?
ஆமா, அந்த கூட்டத்தில் இருந்தவர்களை கூட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மனிதரை பார்த்து சொன்னார்கள், மக்கள் எல்லோரும் அவரை சொர்க்கவாதி என்று சொன்ன பொழுது அவர் நரகவாதி என்று. உஸ்மான் இப்னு மத்ஊன் மரண படுக்கையில் இருந்து மரணிக்கிறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மரணத்தை சந்திப்பதற்காக வருகிறார்கள். உம்முல் ஆலா ரலியல்லாஹு அன்ஹா அன்சாரியா ரசூலுல்லாஹ்வுடைய வருகையை பார்த்தவுடன் சொன்னார், உஸ்மான் உன்னை அல்லாஹ் கண்ணியப்படுத்தி விட்டான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், உம்முல் ஆலா, இந்த உஸ்மானை அல்லாஹ் கண்ணியப்படுத்தி விட்டான் என்று உனக்கு எப்படி தெரியும்? யா ரசூலுல்லாஹ், என்ன சொல்லுவது? ஆதரவு வைக்கிறேன் என்று சொல்லுங்கள். வல்லாஹி அன ரசூலுல்லாஹ் மா யுஃஅலு பி வலா பிக்கும். நான் அல்லாஹ்வுடைய ரசூல், எனக்கும் உங்களுக்கும் என்ன நிலைமை என்று எனக்கு தெரியாது. சொன்னது யார்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இரண்டாவது கேள்வி, இந்த நிலையில் நான் நிற்கிறேன், மணி என்ன? ஏழு முப்பத்தி அஞ்சு, எத்தனை நொடி? ஏழு முப்பத்தஞ்சு ஐம்பத்தி ஏழு நொடி. இந்த நொடியில், இந்த நிமிடத்தில் நான் இருக்கிறேன். இந்த நிலையில் நான் இருக்கும் பொழுது என் ரப்பு என்னோடு சந்தோஷத்தோடு இருக்கிறானா? என்னைக்காவது கேட்டிருக்குமா இந்த கேள்வியை? என் ரப்பு என்னோடு மகிழ்ச்சியோடு இருக்கும் நிலையில் தான் இந்த நிமிடத்தில் நான் வாழ்கிறேனா? என் வீட்டில் என் மனைவி என்னோட கோவப்பட்டா, என்னுடைய பிள்ளைகள் கோவப்பட்டு விட்டால் எப்படி அவர்களை சமாதானப்படுத்துவது, எப்படி அவர்களை திருப்தி அடைய செய்வது என்று நான் ஒரு திட்டம் தீட்டுகிறேன். அப்படியா இல்லையா? என்னுடைய நண்பன் என் மீது கோவப்பட்டு விட்டால் இரண்டு நாள் போகக்கூடாது, எப்படியாவது அவனை சமாதானப்படுத்தி என்னோடு அவன் பேசணும், மறுபடியும் அந்த மகிழ்ச்சியை ரெண்டு பேரும் பரிமாறணும் நினைக்கிறோம். ஆனால் ஏன் அல்லாஹுவை மறந்தோம்? அல்லாஹ் என் மீது மகிழ்ச்சியான நிலைமையில் தான் இந்த பூமியில் நான் வாழ்கிறேனா? இந்த நிலையில் என் மரணம் என்னை சந்தித்தால் அல்லாஹ் என்னை பொருந்திய நிலையில் தான் என்னை ஏற்றுக்கொள்வானா? துணை பேருக்கு தெரியும். யா அய்யத்துஹன் நஃப்ஸுல் முத்மஇன்னா இர்ஜிஇ இலா ரப்பிகி ராதியத்தன் மர்தியா. சுப்ஹானல்லாஹ், என்ன அழைப்பு அது! இந்த அழைப்போடு தான் மலக்குல் மௌத் என்னை அழைப்பாரா? யார் உறுதி கொடுக்க முடியும்? அவ்வளவு பாவங்கள் இருக்கிறது எம்மிடத்தில், அவ்வளவு குற்றங்கள் இருக்கிறது. அல்லாஹுவை மகிழ்ச்சிப்படுத்தக்கூடிய காரியத்தை இன்னும் நாம் தொடங்கவே இல்லை. அதற்குள் எங்கே அல்லாஹ்வின் திருப்தி அடைவது?
மூன்றாவது கேள்வி, இந்த ஹதீஸ் ஞாபகம் இருக்கிறதா நமக்கு? மன் கான ஆஹிரு கலாமிஹி லா இலாஹ இல்லல்லாஹ் தஹலல் ஜன்னah. எல்லாருக்கும் அர்த்தம் தெரியும், சொல்லுங்க. யாருடைய இறுதி பேச்சாக லா இலாஹ இல்லல்லாஹ் என்று அமைகிறதோ அவர் சொர்க்கம் நுழைவார். என்னைக்காவது யோசிச்சு பார்த்திருக்கோமா? இந்த கலிமாவோடு மரணிப்பதற்கு அல்லாஹ் எனக்கு வாய்ப்பளிப்பானா? இது முடியாது. இதற்கென்று நீங்கள் ஒரு பிராக்டிஸ் செய்து இதற்கென்று தயாரித்தெல்லாம் முடியாது. இன்று ஏற்படக்கூடிய மரணங்கள் இதற்கெல்லாம் வழி கொடுக்குமா என்று கூட தெரியாது. திடீர் மரணங்கள் எத்துணை கேள்விப்படுகிறோம். முன்னால் காலம் இருந்தது, அவர் சொல்லிவிட்டு செல்லுவார். இப்போதெல்லாம் மரணம் என்பது எப்போது வருகிறது, யாருக்கு வருகிறது, எப்படி வருகிறது என்று யாரும் சொல்ல முடியாது. உதாரணத்திற்கு கழிவறையை அடைத்து கழிவறையை திறக்க திறப்பேன் என்று யாரும் உறுதி கொடுக்க முடியாது. அதான் வாழ்க்கை. இப்படிப்பட்ட வாழ்க்கையில் வாழக்கூடிய நாம் இந்த ஹதீஸை நம்முடைய வாழ்வில் செயல்படுத்துவோம். என் மரண தருவாய் இந்த கலிமாவோடு தான் முடியும் என்ற எண்ணம் எமக்கு இருக்கிறதா? ஆனால் யாருக்கு இருந்தது தெரியுமா? இந்த துன்யாவுடைய ஆசை, துன்யாவுடைய மோகம், இந்த சூனியம் எம்மை மயக்கடித்து விட்டது. அந்த நினைவுகளை விட்டெல்லாம். இப்னு ஜௌசி ரஹிமஹுல்லா அவர்கள் அழகாக சொல்லுவார்கள், இந்த துன்யாவுடைய சிஹர் சூனியம் என்பது, இந்த துன்யாவுடைய சூனியம் என்பது ஹாரூத் மாரூத் கற்றுக் கொடுக்க வந்த சூனியத்தை விட மோசமானது. அந்த சூனியம் யாரை பிரிக்க வந்தது? ஹாரூத் மாரூத்துடைய சூனியம் யாரை பிரிக்க வந்தது? கணவன் மனைவியை பிரிக்க வந்தது. ஆனால் இந்த துன்யாவுடைய சூனியம் அல்லாஹுவையும் அடியானையும் பிரிக்க வந்தது. பிரித்து வைத்திருக்கிறது பலரை. அல்லாஹுவை விட்டு தூரமாக்கி விட்டது, மார்க்கத்தை விட்டு தூரமாக்கி விட்டது. முஸ்லிம் சமூகம் இந்த உலகத்தோடு இருக்கக்கூடிய காரியங்கள், அல்லாஹு அக்பர், மோசமான நிகழ்வுகள், ஆடல்கள், பாடல்கள், கும்மாளம் என்று இந்த சமூகம் போடக்கூடிய அசிங்கமான காரியங்களை எல்லாம் பார்த்தால் முஹம்மது நபியின் சமூகமா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? யோசித்து பாருங்கள். இந்த உலகம் வீணும் விளையாட்டும் தான். ஆம், அதற்காகத்தான் இந்த உலகத்தில் பலர் வாழ்கிறார்கள். நேரம் கழிவதற்காக, விளையாட்டிற்காக, ஒரு வீணான காரியத்திற்காக எல்லோரும் ஓடுகிறார்கள். அதில் இந்த சமூகமும் சேர்ந்து ஓடுகிறது. இல்ல மாஷா அல்லாஹ், அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர.
அல்லாஹு அக்பர். நிலைமைகளை கொஞ்சம் யோசித்து பாருங்கள். எமக்கு தெரியும் நாம் யார் என்று, உண்மையா இல்லையா? நான் யார் என்று எனக்கு தெரியும். என் மீது போடப்பட்டிருக்கும் இந்த ஆடை வேண்டுமானால் உங்களுக்கு கண்ணியத்தை கொடுக்கலாம், ஆனால் என் நஃப்ஸ் என்ன என்று எனக்கு தெரியும். அப்படியா இல்லையா? மக்கள் மதிப்பதெல்லாம் வெளித்தோற்றம் தான், ஆனால் உள்ளே என்ன இருக்கிறது என்பதை அல்லாஹும் என நானும் அறிந்திருக்கிறேன் என் நஃப்ஸை. பலில் இன்சானு அலா நஃப்ஸிஹி, சூரத்துல் கியாமா, பலில் இன்சானு அலா நஃப்ஸிஹி பஸீரா வலவ் அல்கா மஆதீரா. அவனுக்கு தெரியும், மனிதன் அறிந்தவன் அவன் யார் என்பதை. சாக்கு போக்கு சொல்லலாம், காரணம் சொல்லலாம், நான் இப்படி அப்படி அதனால் இதனால். ஆனால் அவனுக்கு தெரியும் அவன் யார், ஏன் செய்தான், எதற்கு செய்தான், யாருக்கு முன்னாலே செய்தான் என எல்லாம் அவனுக்கு தெரியும். ஆனால் சஹாபாக்களுடைய வாழ்க்கை, அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், என்னுடைய தந்தை உமர் இப்னுல் கத்தாப் மரணிக்கக்கூடிய தருவாய், உமர் அவர்களுடைய மரணம் ஒரு ஹலீஃபாவின் மரணம், அமீருல் முஃமினீனுடைய மரணம். யாரை பார்த்து உமரே நீ தெரு ஒரு தெருவிலே நடந்து சென்றால் ஷைத்தான் அடுத்த தெருவிலே ஓடிச் செல்கிறான் என்று யாரை பார்த்து சொன்னார்களோ அந்த உமருடைய மரணம் ரலியல்லாஹு அன்ஹு. உமரே, உன்னுடைய மாளிகையை சொர்க்கத்திலே பார்த்தேன், அதில் நுழைய வேண்டும் என்று நான் ஆசைப்பட்டேன், உன் ரோஷத்தை நினைத்து பார்த்தேன், உள்ளே சொல்ல உள்ளே செல்லாமல் வெளியே வந்து விட்டேன் என்று யாரை பார்த்து அல்லாஹுடைய ரசூல் சொன்னார்களோ அந்த உமர் இப்னுல் கத்தாபுடைய மரணம். அல்லாஹு அக்பர். அவ்வளவு சிறப்புகள் இருக்கிறது அந்த உமர் இப்னுல் கத்தாப் அவர்களுக்கு. மடியில் படுத்திருக்கிறார்கள், அப்துல்லா இப்னு உமருடைய மடியில், மகனுடைய மடியில். உமர் அவர்கள் சொன்னார்கள், மகனே, என்னுடைய தலையை பூமியிலே ஆக்கு, பூமியிலே ஆக்கு. மகன் கேட்டார்கள், தந்தையே, மடியில் இருந்தால் என்ன, பூமியில் இருந்தால் என்ன? சொன்னார்கள் உமர் அவர்கள், ஆக்கு மகனே. முகத்தை பூமியில் படிய வைத்தார்கள். ஒரு சில வார்த்தைகளை சொன்னார்கள். அப்துல்லா இப்னு உமர் அவர்கள் சொல்லுகிறார்கள், என் தந்தை மரண நேரத்திலே சொன்னார், வைலி வ வைலு உம்மி இல்லம் யர்ஹம்னி ரப்பி, எனக்கும் என் தாய்க்கும் கேடு உண்டாகிவிடும் அல்லாஹ் என் மீது இரக்கம் காட்டவில்லை என்றால். இந்த நேரத்தில் யாரை அல்லாஹ் இரக்கம் காட்ட மாட்டான்? உமரையா ரலியல்லாஹு அன்ஹு. அவர்களுக்கு இருந்த பயம், அவர்களுக்கு இருந்த அச்சம், நாமெல்லாம் எங்கே எம்மாத்திரம். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா யார்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மனைவி, எம்முடைய தாய்.
உர்வா இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், காலை நேரத்தில் ஃபஜ்ர் தொழுகைக்கு பிறகு சூரியன் உதயமானதற்கு பிறகு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய வீட்டை கடந்து சென்றேன். ஒரு ஆயத்தை ஓதிக் கொண்டிருந்தார்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. சூரத்து தூருடைய இருபத்தி ஏழாவது வசனம், ஃபமன்னல்லாஹு அலைனா வ வகானா அஸாபஸ் ஸமூம். இந்த ஆயத்துடைய அர்த்தம், அல்லாஹ் எமக்கு உதவி செய்தான். ஃபமன்னல்லாஹு அலைனா, அல்லாஹ் எமக்கு உதவி செய்திருக்கிறான், அருள் செய்திருக்கிறான். எம்மை அல்லாஹ் ஒரு மகத்தான ஒரு பெரிய ஒரு கொடிய வேதனையிலிருந்து அல்லாஹ் எம்மை பாதுகாத்திருக்கிறான். இந்த அர்த்தம். இந்த வசனத்தை ஓதி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அழுது கொண்டே இருக்கிறார்கள். நான் கடந்து சென்று விட்டேன். துஹாவுடைய நேரம் முடிவதற்கு சில நேரத்திற்கு முன்னால் மறுபடியும் அந்த வீட்டை கடந்து வந்தேன். இதே ஆயத்தை மீண்டும் ஓதிக்கொண்டே இருக்கிறார்கள் அழுதவர்களாக. அல்லாஹ் எமக்கு உதவி செய்தான், ஒரு கொடிய வேதனையிலிருந்து அல்லாஹ் என்னை பாதுகாத்தான், எம்மை பாதுகாத்தான் என்ற வசனத்தை ஓதி அழுது கொண்டே இருக்கிறார்கள். மறுமையின் பயம், வேதனையிலிருந்து பாதுகாக்கப்படக்கூடிய எண்ணம் அவர்களுடைய உள்ளத்தை ஆக்கிரமித்தது. நம்மை மாத்திரம் உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹிமஹுல்லா ஹிலாஃபத்துடைய ஆட்சியில் மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை இந்த பூமியில் அமைத்தவர். உமர் அவர்களுடைய வம்சாவளியில் பிறந்தவர் உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹிமஹுல்லா, மிகப்பெரிய செல்வந்தர். அந்த ஹலீஃபா அவருடைய மனைவி சொல்லுகிறார்கள், ஃபாத்திமா, என்னுடைய கணவர் இந்த ஒரு வசனத்தை ஓதினால் நான் பயப்படுவேன், காலையில் எமக்கு ஹலீஃபா இருக்க மாட்டார் என்று. அந்த வசனத்தை ஓதி அழுவதை பார்த்தால் எங்களுக்கெல்லாம் பயம் வந்துவிடும். அந்த அழுகையை பார்த்து. என்ன வசனம் தெரியுமா? ஃபரீகுன் ஃபில் ஜன்னா வ ஃபரீகுன் ஃபிஸ் ஸஈர். ஒரு கூட்டம் சொர்க்கவாதி, சொர்க்கவாதிகள், இன்னொரு கூட்டம் நரகவாதிகள். அவ்வளவுதான். இந்த வசனத்தை ஓதி உமர் இப்னு அப்துல் அசீஸ் அழுது கொண்டே இருப்பார். என்னங்க இதில் இருக்கு? சொர்க்கம் விவரிக்கப்படுகிறதா? நரகம் விவரிக்கப்படுகிறதா? நரகத்துடைய தண்டனைகள் சொல்லப்படுகிறதா? வேதனைகள் சொல்லப்படுகிறதா? அந்த ஒரு வார்த்தை, நரகம் என்ற ஒரு வார்த்தை, வேதனை என்ற ஒரு வார்த்தை, இதை கேட்டால் போதும் அழுவார்கள்.
நம்முடைய உள்ளங்கள் எல்லாம் இந்த உள்ளத்தை சுமந்து இந்த நேரத்திலே வாழ்ந்து கொண்டு இன்னும் நாம் நினைக்கிறோம் வாழ்வதற்கு இன்னும் காலம் இருக்கிறது, இப்போது மரணித்தால் கூட நிம்மதியோடு இருப்போம், இப்போது எப்படி சொகுசோடு நிம்மதியோடு அழகழகான ஆடைகளோடு வசிப்பிடங்களோடு மனைவி மக்களோடு வாழ்கிறோமோ அப்படியே சொர்க்கத்திலும் வாழ்வோம் என்று. இல்ல மஷா அல்லாஹ். கண்ணியத்துக்குரியவர்களை யோசித்து பாருங்கள். மரணம் எமக்கு அவ்வளவு அருகாமையில் இருக்கிறது. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மதீனாவில் நுழைந்தவுடன் காய்ச்சல் ஏற்படுகிறது எல்லா நபித்தோழர்களுக்கும். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சந்திப்பதற்காக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா வருகிறார்கள். ஒரு கவிதையை வாசித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் எண்ணுகிறார்கள், நான் மரணிக்கப் போகிறேன் என்று. அந்த காய்ச்சலில் ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய குடும்பத்தாரோடு எழுந்திருக்கிறான். வல் மௌத்து அத்னா மின் ஷிராக்கி நஅலிஹ். ஆனால் மரணமோ அவனுடைய செருப்பின் வாருக்கும் நெருக்கத்தில் இருக்கிறது. மரணம் செருப்பின் வாருக்கும் நெருக்கத்தில் இருக்கிறது. அல்லாஹ் கட்டளையிட்டால் இந்த கடத்தில் மலக்குல் மௌத் வந்தால் எடுத்து விட்டு சென்று விடுவார், அவ்வளவுதான். அவர் எங்கே இருக்கிறார், யாரோடு இருக்கிறார், எதை பேசிக் கொண்டிருக்கிறார், இந்த நேரத்தில் அவரை சந்திக்கலாமா கூடாதா, அதெல்லாம் எதுவும் கிடையாது. வருவார், அழைப்பார், எடுத்து செல்வார். அவர் மந்திரியாக இருக்கலாம், நாட்டின் அரசராக இருக்கலாம், உலகமே அவருடைய கரத்தில் கொடுக்கப்பட்டிருக்கலாம், பூமி, அதுவெல்லாம் அங்கே கணக்கு கிடையாது. அந்த மலக்குல் மௌத், அந்த மலக்குல் மௌத் இந்த நேரத்திலே இந்த நிமிடத்திலே எம்மை சந்தித்தால் அந்த ரப்பை நோக்கி செல்வதற்கு நானும் நீங்களும் தயாரா? இதை கேளுங்க, தயாரா? அந்த தயாரிப்போடு தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? அந்த தயாரிப்பை நோக்கி தான் நம்முடைய வாழ்க்கை நகர்ந்து கொண்டிருக்கிறதா? அதை நோக்கிய பயணத்தில் தான் நம்முடைய வாழ்வை நாம் அமைத்திருக்கிறோமா? என்னுடைய மனைவி அதை நோக்கி தான் செல்கிறாளா? என்னுடைய குழந்தை அதை நோக்கி தான் செல்கிறதா? எதை நோக்கி செல்கிறோம்? அப்படி என்றால் முடிய போகின்ற இந்த துன்யாவை நோக்கியா? நாளை எம்மை கையை கையை விட்டு விலகக்கூடிய இந்த துன்யாவை நோக்கியா? ஒரு நபித்தோழர் அழகாக சொல்லுவார், கபூர்களை பார்த்தால், கபூர்வாசிகளை எதை நீங்கள் எடுத்து சென்றீர்கள் உங்களோடு? எதை எடுத்து சென்றீர்கள்? உங்களுடைய உங்களுடைய வீடுகளா? இன்று அதை யாரோ பயன்படுத்துகிறார்கள். இரவு பகலாக உழைத்து நேரத்தை எல்லாம் கொடுத்து சிரமப்பட்டு காசு பணத்தை எல்லாவற்றையும் பத்திரப்படுத்தி அனுப்பி வைத்து கட்டப்பட்ட வீடு நாம் பயன்படுத்துவதற்காக கிடையாது.
உன் அழகழகான வாகனங்கள் யாரோ பயன்படுத்துகிறார்கள். உன் செல்வம் அங்கே சண்டை நடக்கிறது, உன்னுடைய பிள்ளைகள் யாருக்கு எது என்று என்று கேட்பதற்கு. நீ உனக்கென்று பாதுகாத்த மனைவி, அவளுக்கும் அவருடைய பெற்றோர்கள் வேறொருவரை திருமணம் செய்வதற்கு தயாராகிவிட்டார்கள். இல்லையா? ஹலால் தானே. நம்முடைய மரணத்திற்கு பிறகு நம்முடைய மனைவிமார்கள் வேறொருவரை திருமணம் செய்வது ஹலால் தானே. எது உனக்கு சொந்தம் என்று வாழ்ந்தாய்? அல்லாஹ் அக்பர். கண்ணியத்துக்குரியவர்களே, அதனால்தான் அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் உட்கார்ந்திருக்கும் பொழுது அவருடைய தோள் தோள் புஜத்தை பிடித்து உலுக்கினார்கள். இப்னு உமர், கவனி, கவனத்தை கொடு. ரசூலுல்லாஹ் எமக்கும் சொல்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், குன் ஃபித் துன்யா கஅன்னக கரீபுன் அவ் ஆபிரு சபீல். இந்த துன்யாவிலே வாழ் இப்னு உமரே, ஒரு வழிப்போக்கன் எப்படி வாழ்வானோ, ஒரு பாதை அறியாதவன் எப்படி வாழ்வானோ அப்படி. இந்த ஹதீஸை நம்ம எப்படி புரிஞ்சிருக்கோம்? காசு பணம் சேர்க்காம, எதையும் சம்பாதிக்காம, வாழ்க்கையில ஒரு நோக்கம் இல்லாம, இபாதத்தே நோக்கம்னு பள்ளிவாசல்லே உட்கார்ந்து வாழணும்னு புரிஞ்சு வச்சிருக்கோம். இதுவா இந்த ஹதீஸுடைய நோக்கம்? இந்த ஹதீஸ் யாருக்கு சொல்லப்பட்டதோ அந்த இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா எப்படி புரிந்தார்கள் தெரியுமா இந்த ஹதீஸை? ஒரு வழிப்போக்கன், ஒரு பாதை அறியாதவன் வாழ்வதை போன்று வாழ் என்றால் சொன்னார்கள் அவர்களுடைய மாணவர்களுக்கு, இதா அம்சைத ஃபலா தன்ததிரி ஸபாஹ், மாலை வந்தால் காலையை எதிர்பார்க்காதே. வ இதா அஸ்பஹ்த ஃபலா தன்ததிரில் மஸா, காலை வந்தால் மாலையை எதிர்பார்க்காதே. வ குத் மின் சிஹ்ஹதிக லிமரதிக், உன் நோய்க்கு முன்னால் சுகத்தை தேடிக்கொள். வ மின் ஹயாத்திக லிமௌத்திக், உன்னுடைய மரணத்திற்கு முன்னால் உன் வாழ்வை தேடிக்கொள். இது வாழ்வதற்குள்ள உலகம்தான். ஆம், மறுமை என்பது இந்த உலகம் இல்லாமல் கிடையாது. உண்மையா இல்லையா? இந்த உலகம் இல்லாமல் மறுமை கிடையாது. இந்த உலகத்தில் ஒரு மனிதன் நன்மைகளை சேகரிக்காமல், அல்லாஹுடைய அருளை சேகரிக்காமல் எங்கே செல்ல முடியாது? மறுமையில் வெற்றி பெற முடியாது. இந்த உலகத்தை வாழ் நீ அப்படி, நோயை தடுத்துக்கொள், நேரத்தை கணக்கிடு. எப்படிப்பட்ட வாழ்க்கை முறையை இஸ்லாம் எமக்கு போதிக்கிறது பாருங்கள். எப்படிப்பட்ட உணர்ச்சியை இந்த வாழ்வுடைய முன்னேற்றத்திற்காக அல்லாஹுடைய ரசூல் எமக்கு கொடுக்கிறார்கள் பாருங்கள். போராடு உலகத்தில், இதான் அர்த்தம் இந்த ஹதீஸுக்கு. போராடு. மாலை வருவதற்கு முன்னால் காலையில் எதை எதையெல்லாம் சேகரிக்க முடியுமோ அதை எதையெல்லாம் சேகரித்துக் கொள். காலை வருவதற்கு முன்னால் மாலையில் எதையெல்லாம் தேட முடியுமோ தேடிக்கொள். அது மறுமையின் பலனுக்காக அமைந்தால் அல்லாஹ் உனக்கு வெற்றியை தருவான்.
சுப்ஹானல்லாஹ். கண்ணியத்துக்குரியவர்களே, மறுமைக்காக திட்டமிடுவது என்பது நம்முடைய வரவு செலவு கணக்கை நியமிக்கிற மாதிரி அடுத்த மாசம் அதை செய்வோம், அடுத்த மாசம் அதை செய்வோம், அடுத்த ரமதான் வரட்டும், அடுத்த ரமதான் வரட்டும்னு தள்ளி போடுறதுக்கு இல்லை. மறுமைக்காக திட்டமிடுதல் இந்த நிமிடத்தில் திட்டமிடுதல். என்ன செய்ய போறோம் இந்த நிமிடத்தில்? ஏன் எந்த அமலை செய்கிறோம் என்பது முக்கியம் அல்ல, எந்த அமலோடு மரணிக்கிறோம் என்பதுதான் முக்கியம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வ இன்னமல் அஅமாலு பில் கவாதீம். அமல்கள் முடிவை கொண்டுதான் முடிவு செய்யப்படுகிறது. உன் முடிவு எப்படியோ அப்படித்தான் மறுமையின் தீர்ப்பு அமையும். வாழ்க்கையில் எதை செய்தும் வாழலாம், ஆனால் மரண தருவாய் ஒருவனுக்கு எதன் மீது அமைகிறதோ அதுதான் அவனை முடிவெடுக்கும், அவன் சொர்க்கவாதியா நரகவாதியா என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஹதீஸ் நாம் எல்லாம் அறிந்ததுதான். ஒரு மனிதன் சொர்க்கத்துடைய அமல்களை செய்து கொண்டே இருப்பான். ஒரு முழம் அந்த அமலை செய்தால் சொர்க்கம் செல்லுவான். அந்த நேரத்தில் அவனுடைய கிதாப் முந்துகிறது. நரகத்துடைய அமலை செய்வான், நரகம் நுழைவான். நரகத்துடைய அமல்களை செய்து கொண்டே இருப்பான். அவனுக்கும் நரகத்தை அடைவதற்கும் இடையே ஒரு முழம், அதை செய்தால் நரகம். அந்த நேரத்தில் அவனுடைய கிதாப் முந்தும், சொர்க்கத்துடைய அமலை செய்வான், சொர்க்கம் நுழைவான். யாருக்கு தெரியும்? யாருக்கு தெரியும்? நான் தொழுகையாளி, என் மரண நேரத்தில் நான் தொழுகையாளியாக இருப்பேனா? கொஞ்ச நேரமாகட்டும்னு தூங்கியிருப்பேன். அல்லாஹ் அக்பர். யோசித்து பாருங்கள் கண்ணியத்துக்குரியவர்களே, எந்த நிலையில் நாம் மரணிக்கப் போகிறோம் அதை நாம் முடிவெடுக்க முடியாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எந்த ஒரு அடியானுக்கு அல்லாஹ் நலவை நாடுகிறானோ, யுவஃபிகுஹு லிஅமலின் சாலிஹின் கப்லல் மௌத். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மரணத்திற்கு முன்னதாக நல்ல அமலை செய்யக்கூடிய தௌஃபீக்கை அவருக்கு கொடுப்பான். சுஜூதில் மரணித்தவர்களை பார்த்திருக்கலாம், தொழுகையில் மரணித்தவர்களை பார்த்திருக்கலாம், தஅவாவில் மரணித்தவர்களை பார்த்திருக்கலாம். இன்ஷா அல்லாஹ் அதுவெல்லாம் அவர்களாக தேர்ந்தெடுத்த முடிவல்ல. அந்த நிலையில் அவர்களுடைய உயிரை கைப்பற்ற வேண்டும் என்று முடிவெடுத்தவன் அல்லாஹ். அந்த முடிவு எனக்கு உண்டா, உங்களுக்கு உண்டா? எம்முடைய அமல் பதில் சொல்லும் அதற்கு. இந்த நிலையில் நம்ம செஞ்சிருக்க செஞ்சிருக்கிற அமல், நம்ம கொண்டிருக்கக்கூடிய பாவங்கள் அதற்கு பதில் சொல்லலாம். இந்த தகுதியை அடைந்தவனாக நீ மாற முடியுமா இல்லையா என்று.
அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை சீர்படுத்துவானாக. இப்னு கய்யிம் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் அழகாக சொல்லுவார்கள், நான் என் கடந்த பாவங்களை பற்றியெல்லாம் பயப்படவில்லை, அதற்கெல்லாம் தௌபா செய்கிறேன், பாவ மன்னிப்பை கேட்கிறேன், அதற்காக வருந்துகிறேன், அல்லாஹ்வுடைய மன்னிப்பால் அதையெல்லாம் மன்னிப்பான் என்ற ஆதரவு கொண்டிருக்கிறேன். நான் பயப்படுவதெல்லாம் அடுத்த நிமிடம் என் உள்ளம் இந்த வஹியோடு இணையுமா இல்லையா என்றுதான். அடுத்த நிமிடம் குர்ஆனுக்கு கட்டுப்படுவேனா இல்லையா என்பதை கொண்டு குறித்துதான் நான் பயப்படுகிறேன்.